Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக ஒன்று நாளாகமம் பதினாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். ஒன்று நாளாகமம் பதினாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். தேவன் தனக்கு கற்பித்தபடியே தாவீது செய்தபோது பெலிஸ்தரின் இராணுவத்தை கிபியோன் துவக்கி காசேர் மட்டும் முறியடித்தார்கள். அப்படியே தாவீதின் கீர்த்தி சகல தேசங்களிலும் பிரசித்தமாகி அவனுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் சகல ஜாதிகளின் மேலும் வரப்பண்ணினார். இந்த இடத்துல தாவீதை குறித்து நாம் வாசிக்கிறோம். தாவீதினுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றி, கிபியோனை கிபியோன் துவக்கி அவர்கள் எதிரிகளாகிய பெலிஸ்தரை வெற்றிகரமாக முறியடித்தார்கள். அதாவது தங்களுடைய சத்துருக்களின் மேல் அவர்களுக்கு ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். இதனால் தாவீதினுடைய கீர்த்தி பிரசித்தமானது. எல்லாருக்கும் தாவீதை குறித்த ஒரு பயம் வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதா, அவரோடு கூட கர்த்தர் இருக்கிறார், அவர் தேவ மனுஷன், அவர் குரோதமா எழும்பக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு மரியாதை கலந்த ஒரு பயம் தாவீதை குறித்து எல்லாருக்கும் வந்ததை நாம் இங்கே வாசிக்கிறோம். இது எல்லாவற்றுக்கும் காரணம் என்னவென்றால், ஆரம்பத்திலே வாசிக்கிறோம், தேவன் தனக்கு கற்பித்தபடியே தாவீது செய்த போது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது சிறு வயதிலேயே யுத்த வீரனாயிருந்தாலும், சிங்கம் கரடி போன்ற கொடிய விலங்குகளை கொன்றிருந்தாலும், கோலியாத் போன்ற பெரிய ராட்சதர்களை கொன்றிருந்தாலும், இன்னும் பல யுத்த சா சாகசங்களை தன்னுடைய வாழ்க்கையில சிறுவயதிலே செய்திருந்தாலும், அவன் ஒவ்வொன்றையும் தேவனிடத்திலே கேட்கிறவராய் இருந்தார். அப்ப தேவனிடத்தில் கேட்டதுனால தேவன் அவனுக்கு போதித்தார். தேவன் சொன்னபடியே ஒன்று கூட தவறாமல் செய்ததுனால அவருடைய வாழ்க்கையில ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை அவர் கண்டார். அவருடைய பெயர் எல்லா தேசத்திலும் பெயர் பெற்றிருந்தது என்பதை நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் பெயர் அடையணும்னு நினைக்கிறோம், வெற்றி அடையணும்னு நினைக்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்றபடி மட்டும் செய்யறது இல்லை. கர்த்தர் சொல்றபடி ஆரம்பிச்சு இடையில நம்ம வழியில போய் அதை தாறுமாறா முடிக்கிறோம். சிலர் கர்த்தர் சொல்றபடி ஆரம்பிக்கிறாங்க, அப்படியே வர்றாங்க. ஆண்டவர் இப்படியே அப்படியே செய்யுன்னு சொல்லும்போது, ஆண்டவரே வேண்டாம், இப்படி செஞ்சா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு அவருக்கே ஆலோசனை கொடுத்துட்டு கடைசியில தோல்வியில போய் முடியுது. வேதத்துல பாருங்க, ஒரு பேழையை கட்டுறதுக்கு நோவாவுக்கு தேவன் கற்பித்தார். நோவா தேவன் செய்தபடியெல்லாம் செய்தார். ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவுவதற்கு, உடன்படிக்கை பெட்டியை செய்வதற்கு தேவன் மோசேக்கு கற்பித்தார் என்று வாசிக்கிறோம். அதன்படியே அவர் செய்தார் என்று வாசிக்கிறோம். இவங்கெல்லாம் வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சாங்க.
தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களா நம்ம இருக்கணும். தேவன் சொல்றதை கேட்கிறவங்களா நம்ம இருக்கணும். நம்ம இஷ்டப்படி இதை செய்யக்கூடாது. ஒரு கராத்தே படிக்க போனா கராத்தே மாஸ்டர் என்ன சொல்றாரோ அதன்படி கேட்டாதான் அதுல அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு பெல்ட் இருக்கு, அதெல்லாம் வாங்கி பெரிய ஆளா வர முடியும் இல்லையா? ஒரு கீபோர்டு படிக்க போனா அந்த கீபோர்டு மாஸ்டர் சொல்றபடி கேட்கணும். இந்த விரலுக்கு இந்த ஃபிங்கர் இந்த இந்த கீ இப்படித்தான் யூஸ் பண்ணணும், இப்படித்தான் என்று சொன்னால் அதை கேட்கணும். இல்லை எனக்கு அது வராது இதுதான் அப்படின்னு அப்படிலாம் நம்ம செஞ்சோம்னா ஒரு பூரணரான நபராக நாம் மாற முடியாது. எந்த ஒரு காரியத்தையும் கற்றுக் கொடுக்கும் ஆசானுக்கு நாம் அடிபணிந்தால் மட்டுமே அங்கே சிறந்த நபர்களாக உருவாக்கப்பட முடியும். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் கற்பிக்கிற வண்ணம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். தேவன் எப்படி கற்பிப்பார்? வேதத்தின் மூலம் நமக்கு கற்பிப்பார், அவருடைய வார்த்தைகள் மூலம் நமக்கு கற்பிப்பார். இதற்கு செவி கொடுத்து ஒரு மனிதன் இதன்படி வாழ்வானேயானால் அவன் வாழ்க்கையில வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அவன் அவன் இந்த உலகத்தில் சத்துருவை மேற்கொள்ள முடியும். அவன் புகழ் புகழ் பெற்றவனாக மாற முடியும். ஜனங்கள் மத்தியிலே ஒரு மரியாதைக்குரிய நபராக விளங்க முடியும். தாவீது அப்படித்தான் செய்தார். தேவன் தனக்கு கற்பித்தபடியே செய்தார். ஆகையினாலே அவர்கள் ஜெயித்தார்கள். அவன் புகழ் பரவினது என்று வாசிக்கிறோம். எனவே வாழ்க்கையில சிறிதானாலும் பெரிதானாலும் தேவ ஆலோசனையை கேட்டு அவர் சொல்றபடியே செய்யுங்க. ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பெறுவீர்கள். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். நீர் கற்பித்தபடி நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் வாழ்க்கையில அனுபவங்கள் இருந்தாலும் திறமைகள் இருந்தாலும் அதை நாங்கள் ஒதுக்கி வைத்து உம் உம் ஆலோசனைக்கு நாங்கள் செவி கொடுக்க உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்தி உம்முடைய செவி உம உமக்கு செவி சாய்த்து எதையும் செய்ய வெற்றி அடைய கிருபை செய்யும். நாங்கள் பலமுறை தோல்வி கண்டிருக்கிறோம். அதற்கு எங்களுடைய தவறு காரணமாக இருந்திருக்கலாம், எங்களுடைய அதிக பிரசங்கித்தனம் காரணமாக இருந்திருக்கலாம். இனிமேல் உமக்கு எங்களை அர்ப்பணித்து வெற்றி அடைய உம்முடைய சித்தம் செய்கிறவர்களாய் எங்களை மாற்றும். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதும் கூட இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.